ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூ வந்து முக்கியமான விஷயங்க. அதில் வந்து நரம்பு எடுக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக அரைக்கணும். இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அதிகமாக ப்ளீடிங் ப்ளீடிங்காக வரவங்களுக்கு இந்த மாதிரி கைப்பிடி இதை எடுத்துக்கிட்டு தயிர் ஊற்றி மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வடிகட்டி குடித்தா ப்ளீடிங் நிற்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு செய்யணும். பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு அரிசி காயணும் தண்ணியில் அரிசி காயணும் தண்ணியில் பாருங்கள். துவரம் பருப்பு கொஞ்சோடு, பைத்தம் பருப்பும் கொஞ்சோடு, நம்ம ரெண்டுமே வேக வைக்க போகிறோம். ரசம் பாருங்கள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக விட்டுட்டு லைட்டாக ஒரு துளி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் அரிஞ்சிட்டு ஒரு பட்டை ஒரு லவங்கம் ரெண்டுத்தையும் வதக்கி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டோன்னொடனே பூண்டு உரித்து நசுக்கி போட்டு தக்காளி சும்மா ஒரு ரெண்டு துக்கில் மிஷின் மிக்சியில் வந்து அடைச்சி ஊற்றிட்டு வாழைப்பூ வந்து ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக போடணும். பருப்பு வேக வச்ச உடனே தனித்தனியாக போடணும். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சுவையான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான டேஸ்டான வாழைப்பூ கூட்டு ரெடி. பாய்.